ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டால் நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் உபதேச வினா என்ற தலைப்பில் 10வது பாடலில் துரியத்திற்கு அப்பாலும் தோன்றும் பொதுவில் ஜோதி திருநடம் நான் காணல் வேண்டும், கரியை கண்டாங்காது காண்பாயோ தோழி, காணாது போய் பழி பூண்டாயோ தோழி என இப்பாடலை பதிவு செய்கின்றார். துரியம் என்கின்ற நிலை உள்ளது. துரியத்திற்கு அப்பால் என்றால் இதனை அவஸ்தை நிலைகள் என்று கூறுவார்கள். முதலில் சாக்கிரம். சாக்கிரம் என்பது சாக்கிரதையா போயிட்டு வாப்பா என்பார்கள். அதாவது விழிப்புடன் செல்லுதல். இதை ஜாக்கிரஸ்தானம் அல்லது பூர்வமத்தி என குறிப்பிடுவார்கள். விழிப்பு நிலையில் மண் உடனாய அறிவுக்கருவி ஐந்தும் அதனுடைய செயல்பாடு ஐந்தும், கைகால் உடனாய தொழிற்கருவி ஐந்தும் அதனுடைய தொழில்கள் ஐந்தும், வாயுக்கள் தனஞ்சன் உடைய 10 வாயுக்களும், அந்தக்கரணமாகிய மனம் புத்தி சித்தம் அகங்காரம் நாளும், புருடனாகிய உயிர் ஒன்றும் ஆக ஆன்மறிவு ஆக மொத்தம் 35 தொழிற்படும். இது விழிப்பு நிலை. சொப்பனம் என்பது பகலில் நாம் எண்ணற்ற காட்சிகளை காண்கிறோம். இது ஆன்மாவின் பிரதிபலிப்பாகிய மனதின் வழியாக ஆன்மாவில் பதியும்.
இதில் வாயுக்கள் 10, அந்தக்கரணம் 4, ஆன்ம அறிவு 1 ஆக 25 நிலைகள் செயல்படும். இந்த மனதின் விளைவால் ஆன்மாவில் உதயமானதால் அது கனவாகி நாம் கண்டு விழிப்பு நிலைக்கு நாம் வரும்பொழுது அந்த கனவை மறந்து விடுவோம். இது சொப்பனம் என்பார்கள். சுளுத்தி என்பது உறக்கம், இருதயஸ்தானம், காற்றின் இயக்கம், ஒளி இயக்கம், அறிவு, ஜீவன் இயங்க, ஆன்மா இயக்க, உடம்பு உணனாய கருவிகள் இயங்கும். இது சுளுத்தி. துரியம் என்பது பேருறக்கம், நாவி கொப்புள் காரியப்படும். ஆன்மா இயக்க ஜீவன் இயங்குகிறது. கருவி கரணம் ஏதும் வேலை செய்யாது. ஆழ்ந்த உறக்கம். ஒரு 3 நாள் கடுமையாக உழைச்சிட்டு வந்து படுத்து அப்படியே அடித்து போட்ட மாதிரி தூங்குறான்னு சொல்லுவாங்க. அந்த தூக்கம். துரியாதீதம் என்பது மூலாதாரத்தில் உள்ள உயிர் ஒளியுடன் ஆன்ம ஒளியுடன் இணைவது. உடம்பு, கருவி, கரணம் எல்லாம் ஓய்ந்து சலனமற்ற நிலை. இது முடிவான நிலை என்றனர்கள் அன்று. இது சைவ சித்தாந்தத்து முடிவு. இந்த சைவ சித்தாந்த முடிவை நம் ஐயா முக்தி என்பது முன்னூறு நிலை, சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் என கூறி இதற்கு மேல் ஞானமை சித்தி நிலை உள்ளது, அதுதான் உண்மையானது, அதை பெற்றால்தான் மரணமில்லா பெருவாழ்வு என உறுதிப்படுத்தி அகவலில் சாக்கிராதீத தனிவெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி என பதிவு செய்கின்றார். சைவ சித்தாந்தத்தை பற்றி கூறണം துரியத்திற்கு அப்பாலும் தோன்றும். ஆக சைவ சமயத்தை கடந்து செல்கிறது. சமரசம் எல்லாவற்றையும் மருவி மருவி சுத்தம் ஆன்மறிவு கொண்டு சன்மார்க்க அறிவு பாதையில் சத்தியம் இயற்கை உண்மை கடவுளை சங்கம் நம் கூடஸ்தானமாகிய புருவ மத்தியில் நாம் செயல்பட அவர் வந்து கூடுவது என விளக்கி விளக்கம் தருகிறார் சைவ சமயத்திற்கு. அதாவது நற்குணம் 8, அது நல்லறிவு, நற்செயல், நற்சங்கம், நற்பொழுது, உண்மையை மட்டுமே பேசி நற்தகுதி பெற்று நன்மக்களாகி பிற உயிருக்கு துன்பம் செய்யாத நற்செயல். மேற்கூறிய எட்டும் இயல்பாக நம்முள் கூட கொல்லாமை, பொறுமை, சாந்தம், அடக்கம், இந்திரிய நிக்கிரகம், ஆன்மா இயற்கை குணமாகிய ஜீவகாருண்யம். இது சத்துவ குணத்தின் பொருள். மேற்கூறியவை சொல் பொருளாகி பொருள் அனுபவமாகணும். உதாரணத்திற்கு லட்டு என்பது சொல். அதை காசு கொடுத்து வாங்கினா லட்டு கைக்கு வந்துருச்சு. அந்த லட்டை நாம் சாப்பிட்டா அது நமக்கு அனுபவம். அனுபவம் பெற இடைவிடாத பயிற்சி செய்தல், அதாவது ஜீவகாருண்யம் எனும் இரக்கம் ஆன்மாவில் ஊறி மனம் செயல்பட வேண்டும். அதற்கு இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கமே நிரம்பி கருணையே வடிவாகி நிற்க வேண்டும். மேற்படி உயிர்களின் துன்பம் நீக்க வேண்டும் என்ற பற்றுடன் நிற்கின்ற போது, செயல்படும் போது அனுபவமாகிறது. சொரூப வடிவாக நின்று உயிரிரக்கமே வடிவாக நின்று பலகாலம் உயிரிரக்கம் செய்து உயிர் இரக்கமாக நாம் மாற வேண்டும். இது சைவ சமய சன்மார்க்கத்தின் தன்னியல்பு என்கிறது. ஆனால் துரியம் சென்று மனம் வென்று முத்தி நிலை பெற்றனர். சாக்கிரா அதீத தனிவெளியாய் நிறைவு பெறணும். ஆன்மா விழிப்பு நிலையில் மனம் அடங்காது. மனம் புறத்தில் எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை போக்குவது பக்தி. அந்த உயிரின் உள் கடவுள் உள்ளார். எனவே ஜீவகாருண்யம் செய்ய செய்ய கண் ஆன்மறிவு நின்று கல்லாய மனம் கரைகிறது. ஆன்மா எல்லா உயிருக்கும் ஒன்று என்கின்ற உணர்வு வந்து பேதம் நீங்குகிறது. உயிர் உணர்வு பெறுகிறது. இந்த உயிர் உணர்வாகிய பரோபகாரத்தால் நாம் செய்து பெற்ற ஆற்றல் நமது ஆன்ம ஒளியுடன் கூட உலக அறிவு கடந்து அருளறிவு பெறுகிறோம். அருள் என்பது கடவுள் தயவு. இது தனிவெளி என்றால் அருட்பெருஞ்சோதி, பேரறிவு, பெருஞ்சோதி கூடுகிறது. ஆக நிறைவு பெறுகிறது. ஆன்ம ஒளியுடன் இறைவனின் தயவு பேராற்றல் கூடினால் பேரின்ப வாழ்வு.
கடவுளுடைய பொதுவாகிய அருள் ஒளி ஆன்ம பொதுவாகிய ஆன்ம ஒளியுடன் அவர் வந்து கலந்தால் திருக்கதவும் திறந்து என்றும் நிலைத்த தயவு பேரொளி வடிவை காட்டி அழியாத அமுதம் ஊட்டி இறந்து இறந்து இளைத்த உடம்பை அழியாத திரு அமுதம் ஊட்டி இயற்கை உடம்பாக மாற்றி எல்லா உயிரும் இன்பமாக வாழ உடம்பில் கலந்து மனதில் கலந்து உயிரில் கலந்து ஆன்ம ஒளியுடன் கலந்து ஊழிதோறும் பிரியாது பிரிவேது இனி உன்னை பிடித்த நம் உனக்கு நம் அறிவே வடிவெனுமெனு அருட்பெருஞ்சோதி என்கின்றார். ஆக அறிவு என்பது ஒளி வடிவு. பொதுவில் ஜோதி திருநடமாகிய நம் ஐயா ஆணி பொன்னம்பலத்தையே கண்ட காட்சி அற்புத காட்சி ஏடி என்பார். கண்டார், கனிந்தார், கலந்தார். இறுதியில் சந்நிதியில் நான் சென்று நான் பெற்ற பேற்றை சாமி அறிவாரடி என்று முடிப்பார். இது இறை அக அனுபவம். கரி கோடிடுதல் என்றால் பால்கார்ட்ட பால் வாங்குறப்ப அந்த காலத்துலலாம் செவுத்துல ஒரு ஒரு கோடு போட்டுக்கிட்டே வருவாங்க, எத்தனை நாள் வாங்கியிருக்கேன்னு. அதுபோல் இது அகத்தில் புருவ மத்தியில் ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கூடும் நிகழ்வு. இது யாவும் சுட்டுதற்கு அரிதாம். சுகாதித வெளியனும் அட்டமேல் எட்டுக்கு மேல் எட்டாத நிலையில் அவர் ஜீவகாருண்ய செயலால் எட்டி பிடிப்பது. சிற்சபையாகிய புருவ மத்தியில் அட்ட நாம் நெருங்க முடியாது, நெருங்கலாம். எப்பொழுது? நாம் எப்பொழுது ஜீவகாருண்யம் செய்து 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 ஆற்றல் கூட கூட அது தானாக வந்து நம்முடன் கூடும். காணாது போய் பழி பூண்டாய தோழி. பழி என்பது துன்பம். அதாவது உலகத்திலே மிகப்பெரிய துன்பம் மரண துன்பம். இதை அடைவாயோ மனமே, அல்லது அடையாமல் நான் கூறியபடி செயல்பட்டு மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர். புனைந்துரையேன் பொய்புகழேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன். பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் என்கின்றார். ஆக இந்த பாடலில் வினாயை எழுப்பி அதற்குரிய பதிலையும் கூறி நாம் விளங்க நம் குருநாதன் விளக்குகிறார். ராமலிங்காபயம். திருச்சிற்றம்பலம்.